வெளிநாட்டு பணியாளர்களை ஈர்க்கும் வகையில் அமெரிக்க அரசு 1990இல் அறிமுகம் செய்ததே H-1B visa. இதன் மூலம் இந்தியர்கள் பலரும் அமெரிக்கா சென்று முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். அமெரிக்காவையும் அங்குள்ள நிறுவனங்களையும் வளர்ச்சியடைய செய்ததில் இந்தியர்களின் பங்கு முக்கியமானது. இதை தவிர இந்திய ஐடி நிறுவனங்கள் அமெரிக்காவில் தங்கள் கிளைகளை துவக்கி திறன் உள்ள இந்தியர்களை அழைத்துச் சென்று வேலைக்கு வைத்துள்ளன. இதற்காக H-1B விசாவை பெறும் நாடுகளில் இந்தியா தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. இப்போது இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் H-1B விசாவுக்கான கட்டணத்தை 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து 88 லட்சம் ரூபாயாக கடுமையாக உயர்த்தினார். இதையடுத்து இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு செல்வது பெருமளவு குறைந்துள்ளது. இந்தியர்களின் திறன்கள் கிடைக்காததால் அமெரிக்க நிறுவனங்களும் அங்குள்ள இந்திய நிறுவனங்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபரின் இந்த முடிவுகளால் நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. இதுவரை இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு செல்வதற்காக முட்டி மோதி வந்தனர். தற்போது இந்திய திறன்களை பெறுவதற்காக அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவுக்கு இடம்பெயர முடிவு செய்துள்ளன. இது குறித்து நிபுணர்கள் சொல்லும் தகவல் பிரமிக்க வைக்கிறது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு துறையில் இந்தியாவின் பயன்பாடு மற்றும் வளர்ச்சி அபரிமிதமாக உள்ளது. விசாக்களுக்கான கட்டுப்பாடுகளை அமெரிக்கா அதிகரித்திருப்பது அங்குள்ள நிறுவனங்கள் தங்களது செயல்பாட்டை மாற்றிக்கொள்ள வைத்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக அமெரிக்க நிறுவனங்கள் முக்கியமான வேலைகளை இந்தியாவுக்கு மாற்றுவது குறித்து பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு வருவதாக பொருளாதார நிபுணர்களும் துறை சார்ந்த நிபுணர்களும் தெரிவிக்கின்றனர். இது ICC எனப்படும் உலகளாவிய திறன் மையங்களின் வளர்ச்சியை துரிதப்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. ICC என்பது நிதி மேலாண்மை முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு வரையிலான செயல்பாடுகளை கையாள்கிறது. உலகில் உள்ள ICCகளில் பாதிக்கும் மேற்பட்டவை இந்தியாவில் அமைந்துள்ளன. உலகளாவிய திறன்கள், வலுவான உள்நாட்டு தலைமைத்துவத்தால் இந்தியாவில் உள்ள ICC மையங்கள் வலுவானவையாக உருவெடுத்துள்ளன. இந்த மையங்கள் ஆரம்பத்தில் தொழில்நுட்ப ஆதரவுக்காக மட்டுமே இயங்கி வந்தன. இப்போது சொகுசு கார்களின் டேஷ்போர்டு வடிவமைப்பு முதல் மருந்து கண்டுபிடிப்புகள் வரை உயர் மதிப்புள்ள கண்டுபிடிப்புகளுக்கான மையங்களாகவும் மாறியுள்ளன. அமெரிக்காவின் புதிய கட்டுப்பாடுகளால் காட்சிகள் மாறிவிட்டன. இந்தியர்கள் இனி அமெரிக்காவுக்கு படையெடுக்க வேண்டாம், அமெரிக்க நிறுவனங்களே இங்கு அதிக அளவில் வரவுள்ளன என டெலாய்ட் இந்தியா அமைப்பின் நிர்வாகி ரோஹன் லோபோ.